எப்ப பார்த்தாலும் சண்டை. ஐம்பத்தஞ்சு அறுபது ஆயிட்டுன்னு வைங்களே, சிலர் சொல்லுவாங்க என்னடா முப்பதுல ஆரம்பிச்சது இன்னும் சண்டையில தான் என்ன செய்யறாங்க, வாழ்றாங்க, பேசினா சண்டை. சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, கணவன் மனைவி அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு கண்டாலே சண்டை. மனைவி வருவதை கணவன் கண்டாலே கையில உள்ள தடி எடுத்து உரையாட்டி வீசி, என்ன உன்னை கண்டாலே எனக்கு கோபம் வருது, சண்டை. எதுக்கு சண்டை பிடிக்கிறாங்க, ஏன் சண்டை பிடிக்கிறாங்கன்னு தெரியாது. அவள் எனக்கு சாப்பாடு வைக்க கூடாது, அவள் ஏன் ரூமை கூட்டக்கூடாது, அவளை நான் பார்க்க கூடாது, அவள் எங்கேயாவது தங்கச்சி வீட்டுக்கு அனுப்பு, அங்க அனுப்பு, இங்க அனுப்பு என்று சொல்லி நிறைய பிரச்சனைகளை பெற்றோர்களை வைத்திருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யலாம், உணரலாம். இவன் என்ன நினைக்கிறான், வயசாளி தான், ஒரே சுருக்கமா முடிச்சிடுறது எல்லாத்தையும், வயசு போயிட்டு, அதனால் அவர் அப்படி என்ன செய்யறாரு, பேசுறாரு. அன்புள்ள சகோதரர்களே, கணவன் மனைவியாக வாழக்கூடியவர்களுக்கு காதல் உணர்வும் இது போன்ற உணர்வுகளும் பரிமாறப்படாத இருந்தால் நிச்சயமாக அவரோட வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும்.